Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வந்து பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அதாவது பேச்சு வழக்கத்தில் வந்து நம்ம எழுதின சில வார்த்தைகளே வந்து மருவி மருவி சிம்பிளாக போயிடும். அதாவது அந்த எழுத்துக்களே மாறி போய் அந்த ஒலி இருக்கும். ஸோ இப்போ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இதை படிங்க பார்க்கலாம். எழுத்துக்குட்டி
பேச்சு பேச்சு
பே நெடில்
பேச்சு வாழாய்க்கு வழக்கு பேச்சு வழுக்கு.
ம்
ஏழு இத்து எழுத்து வாழா
இக்
வாழாய்
கு
வழக்கு
எழுத்து வழக்கு.
எழுத்து வழக்கு.
நம்ம பேசும்போது சில மாதிரி பேசுவோம். அதை எழுத்தில் வந்து நமக்கு சரியான முறையில் எப்படி இருக்குங்கிறது தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் ரொம்ப T N P S C கொஷினில் வந்து கேட்பாங்க. நீங்கள் அரசு வேலைக்கு போகணும்னா கட்டாயமாக இதெல்லாம் சிறிய வயதிலிருந்து உங்களுடைய பையனுக்கு எடுத்துக்கணும்.
ஊசிர் உசிர்.
உசிர் என்பது பேச்சு வழக்கு. பேசு பேச்சு வழக்கில் உசிரை வாங்காத அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையிலே எழுத்து வழக்கு எப்படிங்கிறது கீழே இருக்க படிங்க.
உயிர் உயிர்.
உயிர் என்று தான் எழுத்து வழக்கத்தில் இருக்குது. அதை நம்ம பேச்சு வழக்கில் தான் மாற்றி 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 உசுருன்னு கொண்டு வந்துட்டோம். அது தவறு. ஸோ உயிர் என்பது தான் சரியானது. அடுத்தது
ஊ ரா நீ ஊரணி.
ஊரணி. ஊரணி என்பது ஒன்றில் ஒரு வில்லேஜ் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கும், அதான் ஊரணி. அதை வந்து ஊரணி ஊரணின்னு சொல்லிட்டாங்க பேச்சு வழக்கத்தில். ஆனால் உண்மையிலேயே அது எழுத்து வழக்கில் எப்படி இருக்குன்னு படிங்க.
ஊருணி ஊருணி.
ஊருணி என்பது தான் சரியான வார்த்தையே. அது நம்ம பேச்சு வழக்கத்தில் தான் அதை நம்ம இப்படி மாற்றிட்டு வந்து ஊரணி ஊரணின்னு பண்ணிட்டோம். ஊருணி என்று தான் நம்மளோட எழுத்து வழக்கத்தில் இருக்குது. இதை வந்து கட்டாயமாக நீங்கள் எக்ஸாம்பிள் எழுதும்போது ஊரணி என்று கொடுத்தால் ஊருணி என்று செலக்ட் பண்ணணும். ஒருவேளை ஊருணின்னு கொடுத்து இது எழுத்து வழக்கம் பேச்சு வழக்கம் எப்படி இருக்குன்னு கேட்டால் நம்ம ஊரணியை செலக்ட் பண்ணலாம். கொஷினில் கேட்குறது எழுத்து வழக்கமாக பேச்சு வழக்கமானு பார்த்து அதுக்கு ஆப்போசிட்டு செலக்ட் பண்ணணும். அடுத்து பேச்சு வழக்கத்தில் உள்ள ஒரு வார்த்தை
சீகாய்ப்பு சிகப்பு.
சிகப்பு என்பது சிகப்பு கலர் கொடுங்க, சிகப்பு கலர் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இதோட எழுத்து வழக்கம் வந்து எப்படி இருக்குன்னு படிங்க.
சீவாய்ப்பு இப்பு சிவப்பு.
சிவப்பு என்பது தான் இதோட எழுத்து வழக்கம். சிவப்பு என்று தான் இருந்தது. அது காலப்போக்கில் அப்படியே சிகப்பு சிகப்புன்ட்டாங்க. இன்னும் சில இடத்துல சிவப்புன்னு கூப்பிடுறது நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையான எழுத்து வழக்கம்னு
பூ இன் நா புண்ணா இக் புண்ணா இக் புண்ணக் புண்ணக்கு
நான் வந்து நெடில்,
பூனக்கு
பூவை நெடிலாக்குறீங்களே, நாவை மட்டும் நெடிலாக்கணும்.
புண்ணக்கு.
புண்ணாக்கு. எந்த எழுத்து வந்து நெடிலாக இருக்கோ அந்த எழுத்தை மட்டும் நீட்டி ஒழிச்சா போதும். அதோட எழுத்து வழக்கத்தை பாருங்கள். புண்ணாக்கு என்பதின் எழுத்து வழக்கம் என்னன்னு பாருங்கள்.
பி இன் இக்கு பின் பின்னக்கு.
நான் இதுலேயும் நெடில் இருக்குது, நீங்கள் குறிலாக படிச்சிட்டிங்க. பின்னாக்கு. புண்ணாக்கு என்பது நம்மளுடைய பேச்சு வழக்கில் இருக்குது. பின்னாக்கு என்பது தான் உண்மையான எழுத்து வழக்கமாக இருக்கிறது. ஸோ புண்ணாக்கு என்பது பேச்சு வழக்கம், பின்னாக்கு என்பது தான் எழுத்து வழக்கம். நம்ம கொஷினில் கேட்கும்போது புண்ணாக்கு என்பதன் எழுத்து வழக்கம் என்னன்னு கேட்டால் பின்னாக்கு என்பதை தான் தேர்வு செய்ய வேண்டும். அடுத்தது
கோ இர் வை கோர்வை.
Very good. கோர்வை என்றால் வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் இப்போ ஒவ்வொரு இப்போ ஒரு பென்சில்ஸ் கலர் இருக்குன்னா அதை ஒரே லைனாக எடுத்து அடுக்கிறதுக்கு பேர் தான் கோர்வை. அதோட எழுத்து வழக்கம் எப்படி இருக்குன்னா படிங்க கீழே.
கோவை கோவை.
Very good. கோர்வை என்பதன் எழுத்து வழக்கம் கோவை என்பதாகும். கோர்வை என்பது பேச்சு வழக்கில் உள்ளது.